கிச்சனில் நடந்து பார்க்கலாம்.
இன்றைக்கி பலாப்பழத்தில் இலை கொழுக்கட்டை தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பாவு காய்ச்சிக்கலாம். இப்போ வெல்லம் வந்து பாவு காய்ச்சதுக்காக வெல்லம் போட்டுக்கலாம்.
பலாப்பழமாக அரைச்சிட்டு வந்துடுறேன். பலாப்பழம் சொலை வந்து பிச்சு உள்ளே வந்து கொட்டை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ரெடி ஆகிட்டு இப்போ இந்த டைமில் நம்ம ஒரு தேங்காய் திருவி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பழத்தை அரைச்சி வச்சோம்ல, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை கொஞ்சம் தண்ணி சுண்டணும் இதுக்கு. ஒரு அரை ஸ்பூனு ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இது வந்து நல்லா சுண்டுறதுக்காக வைக்கணும். அப்போ தான் நம்ம வந்து பூரணத்தை உள்ளே வைக்க முடியும். ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும் அப்படியே. இப்போ நம்ம வந்து அரிசி மாவு வறுத்துருக்கோம், ஒரு டம்ளரு. உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கிற தண்ணி தான் ஊற்றணும். ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சோம்னா மாவு ரொம்ப சாஃப்டாக வெந்து போயிடும். அதனால் கலந்து விட்டுறலாம். உப்பு போட்டுட்டேன், நல்லா கலந்துட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து மாவை கொஞ்சமாக எண்ணெய் தொட்டுக்கலாம். எண்ணெய் தொட்டுட்டு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கலாம்.
நீ வாழையில வச்சுட்டு
இப்போ வாழை இலை நல்லா கழுவிட்டு வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெயை தொட்டுட்டு நல்லா பரப்பி விட்டுறலாம் ஃபுல்லாக. இப்போ இந்த மாதிரி நல்லா லேசாக இலை மாதிரி தட்டிடணும் இலையிலேயே. இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது ஒரு ஸ்பூன் வச்சுக்கலாம். இந்த ஓரமே வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம இதை வந்து மடித்து வச்சிட போகிறோம் அப்படியே. இது வாழை இலைய ஊரில் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாழை இலை தான் கொழுக்கட்டை ரொம்ப செய்வாங்க. அரச இலை இல்லை வாழை இலை. ஒருத்தராக செஞ்சு ஆகாதுன்னு 2 பேரும் டக்குன்னு செஞ்சிடலான்னு.
நீ உருட்டு, நான் மசாலா வைக்கிறேன்.
என்னாச்சு உனக்கு?
தட்டு, நான் மசாலா வைக்கிறதுக்குன்ட்டு.
நம்ம இப்போ இட்லி நல்லா தண்ணி நான் கொதிக்க வச்சுட்டேன். ஒரு இட்லி தட்டு வச்சுக்கலாம். நான் நடு தட்டு தான் வச்சுருக்கேன். இப்போ இலையை வந்து ஒன்று மேலே ஒன்று அடிக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி அடுக்கி வச்சிடலாம். ஒரே டைம்லேயே வெந்துடும். இலை இருக்கிறதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டாது. அப்படியே வச்சுடலாம். எல்லாத்தையும் வச்சுட்டு காமிக்கிறேன்.
சொல்லு. இப்போ நல்லா கொழுக்கட்டை நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம் எல்லாத்தையும். இந்த அளவுக்கு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி எடுத்துடலாம் எல்லாத்தையும். நல்லா சூப்பரான சுவையான பலாப்பழம் வாழை இலை கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு. இது வந்து குளிப்பி பண்ணோம், ஆனால் வீடியோ எடுக்கலை. அது கூட வச்சுக்கலாம், ரெண்டு இனிப்பாக சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி நைட்டு டிஃபன் வந்து எங்கள் வீட்டில் இந்த கொழுக்கட்டை தான் இன்றைக்கி. வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.